Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசைக்கெல்லாம் ஏற்ற மாதிரி ரொம்ப அட்டகாசமான சுவையில் சைடிஷ் ரெசிபி பார்க்க போகிறோங்க. இது செய்யறதுக்கும் ரொம்ப சுலபமாக, டைம் ரொம்ப எடுக்காது. சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்தே நிமிடத்தில் செய்து முடிச்சிடலாங்க. இந்த சைடிஷ் ரெசிபி இதே முறையில் இதே அளவோட இந்த வீடியோவை பார்த்துட்டு செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இப்போ வாங்க இந்த சைடிஷ் ரெசிபி பார்க்கலாம். இப்போ சைடிஷ் செய்யறதுக்கு ஸ்டவ் மேலே கடாய் வச்சுருக்கேன். இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கால் டீஸ்பூன் சின்ன சீரகம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாம் பொரிஞ்சதும் ஒரு கொத்து கருவேப்பிலை வாசனைக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் பச்சை மிளகாய் ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் நல்லா பொடியாக கீறிட்டு சேர்த்துருக்கேன். இதில் நம்ம வெறும் பச்சை மிளகாய் மட்டும் தான் காரத்துக்கு சேர்க்க போகிறோம், அதனால் கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துருக்குங்க. மிளகாவையும் கருவேப்பிலையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் மூணு பெரிய சைஸ் வெங்காயம் நல்லா நீல வாக்கில் பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ வெங்காயத்தை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போது இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கும் போது வெங்காயம் நல்லா சீக்கிரம் வதங்கி வந்துருங்க. இப்போ உப்பு சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வதக்கி எடுத்துக்கலாங்க. வெங்காயம் ரொம்ப கலர் மாறக்கூடாதுங்க, கண்ணாடி பதம் வந்தால் போதும். இப்போ வெங்காயம் பாதி அளவுக்கு வதங்கினதும் இதில் தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி மட்டும் சேர்த்துருக்கேன். மூணு வெங்காயத்துக்கு ஒரு தக்காளி போதுமான அளவில் இருக்குங்க. தக்காளி ஜாஸ்தி சேர்த்திங்கன்னா புளிப்பு சுவை அதிகமாகிடும். தக்காளி சேர்த்து வெங்காயத்தோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இதனுடைய பச்சை வாசனை போனதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் கம்மியாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பு சிம்மில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணி இதில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். தண்ணியினுடைய அளவு வந்து முந்நூறு எம்எல்ங்க. இப்போ தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி நம்ம ஆல்ரெடி ஏற்கனவே வெங்காயம் வதக்கும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன். இன்னும் கொஞ்சம் தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம மேலே மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் நல்லா ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் போல் நல்லா கொச்சி வரட்டுங்க. இப்போ அது ஒரு மூணு நிமிஷம் போல் கொச்சி வந்திருக்குங்க. மூடியை ஓப்பன் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலை மாவை அரை டம்ளர் தண்ணீரில் கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சிட்டு சேர்த்துருக்குங்க. கடலை மாவு சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுருங்க, நல்லா கெட்டி போடும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் மேலே மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் மறுபடியும் கொதிக்க விடுங்க. இந்த கடலை மாவுடைய பச்சை வாசனைலாம் போய் வரும்.
இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் போல் கொதிக்க வச்சுருக்கேங்க. இது நல்லா கொச்சிருச்சுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வாசனைக்கு மல்லித்தழை சேர்த்துக்கலாங்க. நம்மளுடைய வெங்காய குருமா ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. பூரி, சப்பாத்தி, ரொட்டி, தோசைக்கெல்லாம் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. ரொம்ப சிம்பிளுங்க. வீட்டில் இருக்க வெங்காயத்தை வச்சு சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்துலேருந்து பன்னெண்டே நிமிடத்தில் செய்து முடிச்சிடலாங்க. இந்த வெங்காய குருமா பூரிக்கு தொட்டு சாப்பிட போது அவ்வளோ அருமையாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வெங்காய குருமாவை இதே முறையில் இதே அளவோட நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ ருசியாக இருக்குங்க. நீங்களும் இந்த வெங்காய குருமாவை இதே மாதிரி செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆளுன்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம்பது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.